கோவையில் தென்னிந்திய சந்தையில் சிறப்பாக செயல்பட்ட நூல்கள் உற்பத்தியில் முன்னணி நிறுவனமாக திகழும் RSWM நிறுவனம் தென்னிந்தியாவில் ஜவுளி சந்தையில் போட்டியை எதிர்கொள்ள வாடிக்கையாளர்களுக்கு மதிப்புமிக்க சேவை வழங்க பின்னலாடை துணி, மெலஞ்ச் நூல்கள் மற்றும் டெனிம் தயாரிப்பில் 200 கூட்டு நிறுவனங்களை கொண்ட RSWM தென்னிந்தியாவில் தனது வணிக நெட்வொர்க்கை மேலும் விரிவுபடுத்துகின்றது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த புதுமை தயாரிப்பு, சுறுசுறுப்பான உற்பத்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் பஞ்சாத்வ கொள்கையுடன் ஜவுளி சந்தையில் சிறப்பான செயல்பாடுகளுடன் கால் பதிக்கின்றது. இதன் மூலம் கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள ஆடை உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதி நிறுவனங்களுடன் வர்த்தகத்தை வலுப்படுத்த திட்டமிட்டுள்ளனர். இது குறித்து நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குனர் ராஜு குப்தா கூறுகையில், தென்னிந்திய சந்தையில் ஜவுளி மற்றும் ஆடைகள் உற்பத்தி துறை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இங்கு ஜவுளித்துறை மீது அதிக ஆர்வம் உள்ளது. எங்களின் இந்த விரிவாக்கத்தின் மூலம் இப்பிராந்தியத்தின் புதுமை, தொழில் முனைவு மற்றும் சிறப்பின் சுற்றுச்சூழலுக்கு அமைப்பிற்கும் சிறப்பான பங்களிப்பை வழங்க இருக்கின்றோம். இதன் மூலம் தொழில்நுட்பம், வாடிக்கையாளர்களை மையமாக கொண்ட கூட்டமைப்புகள் மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டில் முதலீடு செய்ய இருக்கின்றோம். புதுமையான மற்றும் எதிர்கால பிராண்டுகளுக்கான தயாரிப்பு, சந்தை செயல்பாடுகள் மற்றும் நீண்டகால மதிப்பு உருவாக்கம் மூலம் வழி நடத்துவதே எங்கள் முக்கிய நோக்கம் ஆகும். புதிய தயாரிப்பு மேம்பாடு என்பது எங்கள் தாரக மந்திரமாகும். தென்னிந்திய சந்தை விரிவாக்கத்திற்காக அதிக முதலீடு செய்வதன் மூலம் போட்டியை விட முன்னேற உதவும் தொழில்நுட்பம் மற்றும் நிலைத்தன்மையில் வளர்ந்து வரும் சந்தை போக்குகள் குறித்து நாங்கள் பல்வேறு தொழில்நுட்பங்களை வழங்க இருக்கின்றோம் என்றார்.